இன்பம் என்பது நம்முள் இருப்பது, துன்பம் என்பது தொடர்ந்து வருவது. தொடர்பை துண்டித்துவிட்டு மகிழ்ச்சியை மனதில் எப்போதும் நிறுத்தி கொண்டால் எல்லா நாட்களும் சூழ்நிலைகளும் நமக்கு சுகமே. கலைந்து செல்லும் மேகங்கள் தொலைந்து விடுவதும் இல்லை, வளைந்து செல்லும் நதிகள் அழிந்து விடுவதும் இல்லை, வீசும் தென்றல் காற்று மறைந்து விடுவதும் இல்லை. அதுபோல் ஆசையில்லா மனிதன் எவனும் இல்லை. சூழ்நிலை வரும்பொழுது பலரது சுயரூபம் வெளியே வரும். இந்த இயற்கையின் சூட்சமத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு இதில் வியப்பதற்கு எதுவும் இல்லை. Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி மூன்று. இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். சொல்லும் போதே அவளது முகபாவனையை வைத்து அவளது எண்ணத்தை புரிந்து கொண்டவன் அவள் பேச்சில் இருந்து அவளது தைரியத்தையும் தெரிந்து கொண்டான். இவளிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என நினைத்தும் கொண்டான். சரி, பட்டாபியிடம் சென்று உனக்கான வேலையை கேட்டு தெரிந்து கொள். அதற்கு முன்னால் வக்கீல் அலுவலகத்திற்கு வரும் கிளைண்ட்களிடம் எப்படி பேசுவது என தெரிந்து கொள் என அழுத்தமாக கூறிவிட்டு பின்னர் தனது வேலையில் கவனத்தை செலுத்தினான். வெளியே பட்டாபியை பார்த்தவள் அப்போதிருந்த இறுக்கமான மனநிலை மாறி மகிழ்ச்சியுடன் அவனை நோக்கி சென்றாள். பட்டாபியோ அவளை பார்த்ததும் கோபமாக முகத்தை திருப்பிக் கொண்டான். என்ன பட்டாபி, என்மேல் கோபமா என கேட்டவாறே அவன் முன் அமர்ந்தாள். அதெல்லாம் ஏதுமில்ல என சலிப்புடன் சொன்னவன், நீ நேற்று செய்த காரியத்திற்கு சார் என்ன வேலை விட்டு அனுப்பியிருப்பார். ஏதோ என் நல்ல நேரம், ஏதும் சொல்லல. ஏன் சீதா இப்படி பண்ணுன என சலிப்பாக ஆரம்பித்து கெஞ்சலில் முடித்தான். ஆனாலும் நேத்து அவருக்கு செம நோஸ்கட் தெரியுமா? அவர் முன்னாடி யாரும் இப்படி பேசினதில்ல, அதனால உன்னை விடுறேன் என சொன்னான். நீ ஏன் வந்த உடனே வக்கீல்னு என்கிட்ட சொல்லவே இல்ல என கேட்டான். நீ எங்க சொல்ல விட்ட, நீயே பேசிக்கிட்டு இருந்த. ஆனாலும் பட்டாபி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்கிட்ட அசட்டுத்தனமான பேச்சும் நடவடிக்கையும் இருந்தாலும் நீ ரொம்ப நல்லவன்டா என அவள் அன்புடன் சொன்னாள். ஹி, அப்படியா என அவன் வழிய, அச்சோ ஆரம்பிச்சிட்டியா, அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணேன் என்றாள். இங்கே பாரு பட்டாபி, இப்போ இருந்து நாம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்ய போறோம். அதனால இந்த வழிசல் எல்லாம் வேண்டாம் என்றவள், சரி எனக்கு என்ன வேலை சொல்லு என வேலையில் பேச்சை மாற்றி அவனும் அதை பற்றி விளக்கினான். அன்று இரவு வீட்டில் அவள் டிவி பார்த்து கொண்டிருந்தாள். அருகில் வந்து அமர்ந்த ரவி, சீதா, வீட்ல இருந்து யார் போன் செஞ்சாலும் நீ பேசுறது இல்லையாமே, மாமா என்கிட்ட புலம்புறார். பாவம் பாட்டி இரண்டு நாளா சாப்பிடலையாம். உனக்கு என்ன ஆச்சு? பார்த்தா தெளிவா இருக்கிற மாதிரி இருக்க, அப்புறம் ஏன் இப்படி பண்ற சீதா என கவலையுடன் கேட்டான். அவள் ஏதும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். சீதா, உனக்கு என்னதாண்டா பிரச்சனை? மனசை விட்டு சொல்லு. என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையா என அவன் ஆற்றாமையுடன் கேட்டான்.
சட்டென்று நிமிர்ந்தவள், அப்படியெல்லாம் இல்ல மாமா, நான் அவங்களோட பேசினா உடனே இங்கிருந்து கிளம்பிடுவேன். என்னால அப்பா அம்மா பாட்டியை விட்டு இருக்க முடியல. என்னையே நான் கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இங்க இருக்கேன். அவர்கள் குரலை கேட்ட பின்னர் என்னால் இங்க இருக்க முடியாது. ஏற்கனவே என்னால் அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. இனியும் அது தொடர வேண்டாம். நான் இங்கு என்னை சரிப்படுத்தி கொண்டு அப்புறம் பேசுகிறேன் மாமா. அப்பா கிட்ட சொல்லிடுங்க. தயவு செய்து பாட்டிய சாப்பிட சொல்லுங்க. என்னால ஒரு உயிர் இழந்தது போதாதா என சொல்லும் போதே அவள் குலுங்கி அழுதாள். சீதா, என்ன இது? உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், அது உன்னால நடந்தது அல்ல என்று. நீ இன்னும் அப்படியேதான் இருக்கிறாய். அத்தை சொன்னது சரிதான், நீ மாறவே இல்லை என அவள் அதட்டியவன், படித்து இருந்து முட்டாளாக இருக்கியே, உன்னை என்ன செய்வது என சலிப்புடன் கூறினான். அப்படித்தான் இருந்து விட்டேன் ரவி நான். இல்லையென்றால் அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடந்திருக்காதே என அவள் மேலும் அதை பற்றியே பேச ஆரம்பித்தாள். அதற்கு மேல் அவளிடம் பேச்சை வளர்த்த விரும்பாத ரவி, சரி நேரமாகுது, சாப்பிட்டு போய் படு, காலையில வேலைக்கு செல்ல வேண்டும் என்றான். அட ஆமா, நான் மறந்துட்டேன், எப்படி இருந்தது உன் முதல் நாள் வேலை என ஆர்வமாக கேட்டான். மனக்குழப்பத்தில் இருந்தவள் ஏதோ இருந்தது ரவி என வேண்டா வெறுப்பாக சொல்லிவிட்டு எழுந்தாள். கவலைப்படாதே சீதா, ரக்ஷித் ரொம்ப நல்ல வக்கீல். அவனிடம் ஜூனியராக இருப்பது எதிர்காலத்தில் உனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சரி, ஏதாவது சாப்பிட்டாயா? நாளை அம்மா வந்து விடுவார்கள், அதுவரை நம்ம சமையல்தான். அப்புறம் உனக்கு பிடித்த ஆப்பம் வடகரி தான் பண்ண போறேன் என சொல்லிக்கொண்டே அவன் சமையல் அறைக்குள் சென்றான். அங்கு அவனுக்கு முன்னால் தட்டை எடுத்துக்கொண்டு நின்றாள் சீதா. அவளை பார்த்ததும் சிரித்துக்கொண்டே, இன்னும் செய்ய ஆரம்பிக்கவே இல்லை, அதற்குள் தட்டோடு நிற்கிறாய் என்றவன், டிவி பார்த்து கொண்டிரு, செய்து எடுத்து வருகிறேன் என்றான். அதற்குள் அலைபேசி ஒலிக்க எடுத்து காதில் வைத்தவன், ம் சொல்லுடா. இல்ல நாளைக்கு ஃப்ரீ தான், பேசலாம். எங்க வீட்டுக்கு வரட்டுமா? சரி சரி, ஆபீஸ் வருகிறேன் என்றவன், கேட்டேன் ரொம்ப நன்றாக இருந்தது என புகழ்ந்து தள்ளிவிட்டாள் என சொல்லிக் கொண்டிருக்க அதற்குள் அவனை யாரோ அழைப்பது போல் தோன்ற ஒரு நிமிடம் என்றவன் வெளியே எட்டி பார்த்தான். அங்கு வரவேற்பு அறையில் ரவி என அழைத்தவள், எனக்கு கை வலிக்குது, என்னால் சாப்பிட முடியாது, அதனால நீ செய்து எடுத்து வந்து ஊட்டி விடுறியா? அந்த ராஸ்கல் இன்னைக்கே ஏகப்பட்ட பேப்பர் கொடுத்து டைப் பண்ண வச்சுட்டான். ஏன் ரவி, அவன் என்ன சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் பிறந்தானா? எப்ப பார்த்தாலும் முகத்தை உருனே வச்சிருக்கான். நான் நினைக்கிறேன் இவன் எல்லாம் மியூசியத்துல சிலையா நிற்க வேண்டியவன், இங்கு வந்து கருப்பு கோட்டு போட்டு நிற்க வச்சுட்டாங்க என அவள் புலம்பிக் கொண்டிருக்க, இவள் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்கிறாள் என போனில் இருந்தவனிடம் ஒரு நிமிடம் என பெர்மிஷன் கேட்டுவிட்டு அவளை கவனித்த ரவி அவள் புலம்புவதை கேட்டதும் யாரை பற்றி சொல்கிறாய் என சுவாரஸ்யமாக கேட்டான். எல்லாம் அந்த பிதாமகனைத்தான் என சொல்ல, பிதாமகனா என திகைத்தவன் பின்னர் யாரு மகாபாரதத்துல வராரே அவரா என கேட்டான். இல்லை இல்லை ரவி, பாலா படம் எடுத்தாருல அதுல வருமே விக்ரம் கேரக்டர் அது என்றவள் அதே கோபம் முசுடு எல்லாம் என சொல்ல ஆஹா என சிரித்தவன், இப்படி உன்னால் புகழப்படும் ஆள் யாரு சீதா என கேட்டான். எல்லாம் நீ கொண்டு போய் சேர்த்து விட்டீங்களே அந்த வக்கீல் ரக்ஷித்தை தான் சொல்றேன் என அவள் முகத்தை சுளித்தபடி சொன்னாள். அதிர்ச்சியில் போனை பார்த்தவாறு ரவி திகைத்து நிற்க போனில் எதிர்ப்புறம் இருந்த ரக்ஷித்தோ கோபமும் சிரிப்பும் சேர்ந்து வர ஹலோ ஹலோ என ரக்ஷித் போனில் கத்த ஆரம்பித்தான். ரவி உடனே, ரக்ஷித் சாரிடா, எல்லாமே கேட்டு விட்டாயா, சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டா என கெஞ்ச, ஒன்னும் பிரச்சனை இல்ல ரவி, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலை விடு, சரி நாளை அலுவலகம் வா பேசிக்கொள்ளலாம் என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ரவி ரொம்ப பசிக்குது, யாரு கூட கடலை போட்டுட்டு இருக்க, சீக்கிரம் செஞ்சு எடுத்துட்டு வா என சீதா கூப்பாடு போட்டு கொண்டிருந்தாள். சரி ரவி, நீ வேலையை பாரு, நான் பிறகு உன்னிடம் பேசுகிறேன் என சொல்லிவிட்டு தொடர்பை துண்டித்தான் ரக்ஷித். இங்கு தனியாக தன் அறையில் கேஸ் கட்டுகளை பார்த்து கொண்டிருந்த ரக்ஷித்திற்கு அவளது கிண்டல் பேச்சு மீண்டும் மீண்டும் காதில் ஒலிக்க, முதலில் இவளை அடக்க வேண்டும், என்ன பெண் இவள் என நினைத்தவன் அதே நேரத்தில் அவள் தன்னை சிங்கத்துக்கும் சிறுத்தைக்குமா பெற்றார்கள் என சொன்னதை நினைத்தவன் கண்ணாடி முன் சென்று நின்று நாம் அப்படியா இருக்கிறோம் என பார்க்க ஒரு நிமிடம் அவனே அதிர்ந்து போனான். ஏனெனில் இதற்கு முன் யார் எப்படி பேசினாலும் கண்டு கொள்ளாதவன் இப்போது ஒரு சிறு பெண் பேசியதை மனதில் வைத்து இப்படி நம்மை நாமே சரி பார்த்துக் கொள்வதா, அந்த அளவுக்கு நான் மாறிவிட்டேனா என நினைத்தவன் அவன் மேலே அவனுக்கு கோபம் வர எல்லாம் இந்த சீதாவால் வந்தது, இவளிடம் இன்னும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும், அப்போதுதான் அவள் திமிர் குறையும் என அவன் செய்த காரியத்திற்கு அவள் மேல் குறை சொல்லி தன்னை நியாயப்படுத்திக் கொண்டான். இதுதானே மனித மனம். தனக்குள்ளே ஒரு வட்டம் போட்டுக்கொண்டு அதில் வாழ்பவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளாமல் அதனால் பிரச்சனை வரும்போது அதற்கு மற்றவர்கள்தான் காரணம் என அவர்களின் மேல் பழி போட்டுத்தான் தப்பித்துக் கொள்ள நினைப்பார்கள். வெளியே வேண்டுமானால் அப்படி நடிக்கலாம், ஆனால் உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெளிவரும். சீதாவின் மனம் ரக்ஷித்தின் என்ற அசையாத தூணையும் ஒரு நிமிடம் அசைய வைத்து விட்டது. இதை அறியாத அந்த இளம் மலரோ ஆபத்தை ஒரு பிடி பிடித்து கொண்டிருந்தது. மறுநாள் ரவியின் அம்மா வந்துவிட அத்தையை பார்த்த சந்தோஷத்தில் அவரிடம் சிறிது நேரம் அளவலாவி விட்டு தாமதமாக அலுவலகத்திற்கு வந்தாள் சீதா. உள்ளே நுழைந்தவள் ஹாய் பட்டாபி, குட் மார்னிங் என சொல்லிவிட்டு தனது இருக்கையில் அமர்ந்தாள். அவளை பார்த்ததும் சுற்றும் முற்றும் பார்த்த பட்டாபி, ஹே சீதா, மணி என்ன இவ்வளவு தாமதமா வர? இப்பதான் சார் உன்னை காணோம்னு கேட்டு உள்ளே போறார். ஏற்கனவே உன் மேல ரொம்ப நல்ல அபிப்பிராயம் அவருக்கு, அதில் நீ இப்படியெல்லாம் வந்தா உன்னை சீக்கிரம் வேலை விட்டு அனுப்பி விடுவார் என கவலையாக சொல்ல அதற்குத்தானே நானும் காத்திருக்கிறேன் என மனதில் நினைத்தவாறே அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அது ஒன்றும் இல்லை பட்டாபி, நேற்று ஒரு சூப்பர் படம் பார்த்தேன். அதுல வர மெயின் கேரக்டர் நம்ம சார் மாதிரியே இருந்தது, சூப்பரா இருந்தது. அதனால காலையில எழுந்திருக்க தாமதமாகிடுச்சு என்றாள். அப்படியா, என்ன படம் அது? எப்படி நம்ம சார் மாதிரி வக்கீல் கேரக்டரா என அவன் ஆர்வமுடன் கேட்க, வக்கீல்னு சொல்ல முடியாது, ஆனா மெயின் கேரக்டர் அதுதான் என்றாள். அப்படி என்ன படம் சீதா, சொல்லு, நானும் பார்க்கிறேன், நம்ம சாரையும் பார்க்க சொல்லலாம், அப்போதாவது நம்மளை பத்தி அவருக்கு நல்ல அபிப்பிராயம் வரும்ல என அவன் ஆசையுடன் கேட்டான். ம், சொல்லலாம், கண்டிப்பா அவர் பார்க்க வேண்டிய படம்தான், கிங்காங் பார்ட் டூ தான் அது என அவள் சிரிக்காமல் சொல்ல, என்னது கிங்காங் பார்ட் டூவா என அசால்ட்டாக கேட்ட பட்டாபி எங்கோ கேட்ட மாதிரி என சொல்லி முடிக்கும் முன்பே அவனுக்கு கிங்காங் படம் ஞாபகம் வர அவளின் நக்கலை புரிந்து கொண்டவன், சீதா உன்ன என அவள் மேல் கையில் இருந்த பேனாவை எறிய அதை இன்னொரு கை கேட்ச் பிடிக்க இருவரும் திரும்பி பார்க்க அங்கு ரக்ஷித் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் பதட்டத்தில் பட்டாபி வேகமாக எழுந்திருக்க சீதாவோ தலை குனிந்தபடி கைகளை பிசைந்தபடி மெதுவாக எழுந்தாள். அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தவன் பட்டாபியிடம் திரும்பி, பட்டாபி, இன்னைக்கு நீ என்னுடன் நீதிமன்றம் வருகிறாய். மற்ற வேலைகள் எல்லாம் இந்த பெண்ணிடம் ஒப்படைத்து விடு. ஆனால் நான் சொன்ன நேரத்திற்குள் எனக்கு இந்த டாக்குமெண்ட் வேணும் என்றான். சார் என இழுத்த பட்டாபி, டைப் பண்றது நிறைய இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்தால் கூட முடிக்க முடியாதுன்னு நீங்க தான் சொன்னீங்க. இப்போ சீதா மட்டும் எப்படி சார் என இழுக்க, நீ என்கிட்ட வேலை பார்க்க வந்தையா இல்ல அந்த பெண்ணிடமா? யாருக்கு என்ன வேலை கொடுப்பது என்று எனக்கு தெரியும். இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. இனி என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாதே. என்னிடம் வேலை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் இது பொருந்தும் என சொல்லிவிட்டு அவன் வேகமாக வெளியே சென்றான். எல்லாவற்றையும் சீதாவிடம் கொடுத்துவிட்டு, உன்னால் முடிந்த அளவு செய் சீதா, பின்னர் நான் மாலை வந்ததும் நானும் சேர்ந்து உனக்கு உதவி செய்கிறேன், சீக்கிரம் முடித்து விடலாம் என அவளுக்கு ஆதரவாகச் சொல்ல அவளோ ஏதும் பேசாமல் கோபமாக ரக்ஷித் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தாள். பெரிய இவன், நாங்க செய்ய மாட்டோமா, நீ கொடு பட்டாபி, மதியத்துக்குள்ள இந்த வேலையை நான் முடித்து வைக்கிறேன் என ரோசமாக சொன்னவள், நீ சீக்கிரம் வந்து விடுவாய் இல்லையா என கேட்டாள். கண்டிப்பாக சீதா, நான் வேலை முடிந்ததும் சாரிடம் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன். கண்டிப்பாக உனக்கு உதவி செய்கிறேன். எனக்காக நீ எவ்வளோ செஞ்சிருக்க, இதை செய்ய மாட்டேனா என அவன் உணர்ச்சி பெருக்கோடு சொல்லிக் கொண்டிருக்க, அதெல்லாம் அப்புறம் செய்யலாம், வரும்போது மறக்காம ரெண்டு முட்டை பப்ஸ், ஒரு சாண்ட்விச், அப்புறம் ஒரு டொரினோ வாங்கிட்டு வந்துரு என பதில் சொல்ல கேட்ட பட்டாபியும் உன்னையெல்லாம் என தலையில் அடித்துக்கொண்டு சரி வாங்கி வருகிறேன் என சொல்லிவிட்டு கிளம்பினான். சீதா சொல்லிவிட்டாலே தவிர அவளால் சொன்ன நேரத்திற்குள் அதை முடிக்க முடியவில்லை. மதிய உணவு கூட அவள் உண்ணவில்லை. வேலையிலே கவனமாக இருந்ததால் ரக்ஷித் இருமுறை அலுவலகம் வந்து சென்றது கூட அவளுக்கு தெரியவில்லை. கொடுத்த வேலையில் பாதிக்கு மேல் முடித்தவள் அதற்கு மேல் முடியாமல் நிமிர்ந்து நேரத்தை பார்க்க அது இரவு ஏழு மணி காட்டியது. ஆறு மணியோடு வேலை நேரம் முடிந்துவிடும். ரக்ஷித் இன்னும் வரவில்லை. அதனால் அவள் இருப்பதையெல்லாம் சரிப்படுத்திவிட்டு மீதம் இருப்பதை நாளை நேரமே வந்து முடித்துவிடலாம் என முடிவு செய்து ஆபீஸ் பாய் மணியிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவள் பையை எடுத்து தோளில் மாட்டவும் ரக்ஷித் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. பட்டாபியை காணவில்லை. அவளை பார்த்து கொண்டே அவன் நேராக தன் அறைக்குள் செல்ல அவளோ உள்ளே செல்வதா வேண்டாமா என யோசனையுடன் நிற்க ரக்ஷித்தும் இவளை அழைக்கவில்லை. இவளும் உள்ளே செல்லாமல் பத்து நிமிடம் வெளியே நின்று கொண்டிருந்தாள். பின்னர் ஒரு முடிவுடன் உள்ளே சென்றவள் தான் செய்து முடித்த வேலையை அவன் முன் வைத்தாள். சார், எல்லாம் முடித்து விட்டேன், இன்னும் கொஞ்சம் இருக்கிறது, காலை நேரமாக வந்து முடித்து விடுகிறேன் என கூறிவிட்டு எங்கே இருந்தால் ஏதாவது சொல்லிவிடுவானோ என்று வேகமாக நகர ஆரம்பித்தாள். நான் சொன்ன வேலையை முடித்துவிட்டு நீங்கள் செல்லலாம் சீதா என அவன் அமைதியாக அழுத்தமாக சொன்னான். நின்று அவனை நிமிர்ந்து பார்த்தவள், எனக்கு வேலை நேரம் முடிந்து விட்டது சார் என்றாள் நிதானமாக. அப்போ காலையில நீங்க வேலை நேரம் ஆரம்பிக்கும் போது வந்திருந்தால் இப்போது நீங்கள் சொல்வது பொருந்தும் என அவனும் அதே போல் சொன்னான். அவள் ஏதும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்து நின்றாள். அவளையே பார்த்தவன் எப்போதும் களையாக இருக்கும் அவளது முகம் இன்று வாடி வதங்கி இருக்க முகத்தில் சோர்வும் தெரிந்தது. துவண்டு போய் நின்று கொண்டிருந்தாள். அவனுக்கும் இது ஒருவரால் செய்ய முடியாத வேலை என்று தெரியும். ஆனால் காலையில் அவள் பேசியதை கேட்டவன் கோபம் வர இந்த முடிவு எடுத்தான். எனக்கு நேரம், உண்மை, கடமை இது மூன்றும் முக்கியம். நானும் இதிலிருந்து தவற மாட்டேன். என்னிடம் இருப்பவர்களும் இதில் தவற விட மாட்டேன். அதை மீறி செய்தால் என நிறுத்தியவன், அதான் உங்களுக்கே தெரியுமே என்றவன், வெளியே சிறிது நேரம் இருங்க, செய்த வேளையில் ஏதாவது பிழை இருக்கிறதா என பார்த்து சொல்கிறேன் என சொல்லி அவளை வெளியே அனுப்பிவிட்டான். பின்னர் ஆபீஸ் பாயை அழைத்து காரில் இருந்து ஒரு பையை எடுத்து வர சொன்னவன் அதை சீதாவிடம் கொடுக்க சொன்னான். ஆபீஸ் பாய் கொண்டு வந்து கொடுத்ததும் என்ன இது என அவள் கேட்க, தெரியல மேடம், சார் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் என்றான். யாரு, பட்டாபியா என அவள் கேட்க அவன் சொல்லும் முன் ரக்ஷித் அவனை அழைக்க அவன் தலையாட்டியபடி சென்று விட்டான். பட்டாபிதான் வாங்கி தந்திருப்பான் என நினைத்து கொண்டு பசிவேறு வயிற்றை கிள்ளியதால் வேகமாக பிரித்து சாப்பிட்டாள். அவள் முடிக்கவும் ரக்ஷித் அழைக்கவும் சரியாக இருந்தது. நல்ல வேளை இவன் பார்க்கல, இல்ல இதற்கும் சேர்த்து திட்டி இருப்பான் என நினைத்து கொண்டே உள்ளே சென்றாள். ம், எல்லாம் சரியா இருக்கு, நாளைக்கு நேரமா வந்து முடித்துவிடு. இனி ஒரு முறை அலுவலகத்திற்கு தாமதமாக வந்தாள் என நிறுத்தியவன் அவள் முகத்தை உற்று பார்த்து வரமாட்டாய் என்று நினைக்கிறேன் என சொன்னவன், சரி சரி நீ கிளம்பு என்றான். முகத்தில் கோபம் கொந்தளிக்க வீட்டிற்கு வந்தவள் அவள் உள்ளே நுழையும் முன்பே அவளது பை உள்ளே வர வரவேற்பறையில் அமர்ந்திருந்த ரவியின் தாயார் திரும்பி பார்த்தார்.
வேகமாக உள்ளே வந்தவள் அப்படியே அங்கு இருக்கும் சோபாவில் படுத்துக் கொண்டாள். அவளது முகத்தை பார்த்தே புரிந்து கொண்ட காவேரி ரவியின் தாயார் வேகமாக உள்ளே சென்று அவளுக்கு டீ போட்டு எடுத்து வந்தார். சீதா, ரொம்ப களைப்பா இருக்கா? இந்த டீ கொஞ்சம் சாப்பிடு, மாத்திரை ஏதாவது வேண்டுமா என்றார். இல்ல அத்தை, எனக்கு ஏதும் வேண்டாம், என்னால முடியல, தலை ரொம்ப வலிக்குது என முனகியவள் அப்படியே சுருண்டு படுத்துக் கொண்டாள். அதை கேட்டதும் பதறிய காவேரி, ஏ சீதா, என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லையா? காலையில் நன்றாகத்தானே அலுவலகம் சென்றாய், இப்போ என்ன ஆச்சு என பதட்டத்துடன் கேட்டார். ம் என அணத்தியவள் எல்லாம் அவன் என சொல்லி முடிக்கும் முன்பே அப்படியே உறங்கிவிட்டாள். காவேரி அவளை தொந்தரவு செய்யாமல் அங்கிருந்து நகர்ந்தும் விட்டார். இரவு சற்று தாமதமாக வந்த ரவி, என்னம்மா வரவேற்பறைய படுக்கறையா மாற்றி விட்டாளா இந்த வாளு என கிண்டலாக சொல்லிக்கொண்டே சீதாவின் அருகில் அமர்ந்தான். பின்னர், ஹே சீதா, எழுந்திரு என அவளை எழுப்பியவன் அவள் அசைவற்று இருக்கவும் பதறி சீதா சீதா என அவளை உலுக்க அவளிடம் எந்த பதிலும் இல்லை. அம்மா என அவன் கத்த சமையல் அறையில் இருந்த காவேரி ஏண்டா கத்துற என கேட்டுக்கொண்டே, என்னம்மா ஆச்சு இவளுக்கு, எப்ப இருந்து இப்படி இருக்கா என வாய்க்கேள்வி கேட்க கைகளோ அவளை உலுக்கிக் கொண்டிருந்தன. ஏண்டா என்ன ஆச்சு? அச்சோ தலைவலிக்கிறது என்றுதான் சொன்னாள். நான் டீ போட்டு கொடுத்தேன், அதையும் குடிக்கல, உறங்கிவிட்டாள். சாப்பாடும் மதியம் கொண்டு சென்றது அப்படியே இருக்கிறது, இப்பதான் பார்த்தேன். என்னடா என பயந்து போய் கேட்டாள். என்னம்மா நீங்க, அவள் தலைவலி என்று சொன்ன உடனே எனக்கு போன் செய்து இருக்கலாம்ல, அவளுக்கு தலைவலி வரக்கூடாது என்று உங்களுக்கு தெரியாதா என பதட்டத்தில் அவன் படபடவென பேச, ஏன் ரவி, அவளுக்கு தலைவலி வரக்கூடாதா? அப்படியா, எனக்கு தெரியாதே என அவள் வேகமாக சொன்னாள். அப்போதுதான் ரவிக்கு தான் உளறியது புரிந்தது. தனது அன்னைக்கும் சில விஷயங்கள் தெரியாது என்பதை மறந்து உளறிவிட்டான். சட்டென்று, இல்லம்மா, இவளுக்கு தலைவலி வந்தா சீக்கிரம் சரியாகாது, ஐந்து நாட்கள் படுத்து விடுவாள். அந்த வலி கூட தாங்க முடியாத வாழைப்பழ சோம்பேறி உங்கள் செல்ல மருமகள், அதற்குத்தான் சொன்னேன் என அப்படியே பேச்சை மாற்றிவிட்டான். நான் இவளை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன் என கூறிவிட்டு வேகமாக அவளை தூக்கி கொண்டு நடந்தான். ரவி, நான் வரட்டுமா என அவன் அன்னை கேட்டது கூட அவன் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. மருத்துவமனையில் அவளை பரிசோதித்த மருத்துவர், பயப்படும்படி ஏதும் இல்லை, ரொம்ப நேரம் வேலை செய்து இருப்பார்கள் போல தெரிகிறது, மேலும் சாப்பிடவும் இல்லை போல் தெரிகிறது. திடீரென்று கண்களுக்கும் மூளைக்கும் அதிக வேலை கொடுத்ததால் இந்த மாதிரி ஆகிவிட்டது மேலும் என நிறுத்தி ரவியின் முகத்தை மருத்துவர் பார்க்க அவன், ஆமாம் டாக்டர், முன்பு ட்ரீட்மெண்ட் எடுத்து இருக்கிறோம், ஆனால் இப்போது எதுவும் தொந்தரவு இல்லை, அதிகம் யோசிக்க வேண்டாம் என்று மட்டும் எங்கள் மருத்துவர் சொன்னார் என்றான். ஆம், அதான், இனியும் இவள் இதே போல் கடினமான வேலை செய்தால் மறுபடியும் இப்படி வரும், அதனால் கவனமாக இருங்கள், முடிந்தால் வேலைக்கு அனுப்பாமல் இருந்தால் நல்லது என்றார். அவன் சரி என்று சொல்ல அதற்குள் ஒரு பாட்டில் குளுக்கோஸ் ஏறியவுடன் சீதாவிற்கு நினைவு திரும்பியது. கண் முழித்து பார்த்தவள் மருத்துவமனையில் இருப்பதை பார்த்ததும் முகம் இருள கண்கள் அங்கும் இங்கும் அலைப்பாய, ரவி ரவி, நான் இங்கு எப்படி வந்தேன் என கத்தினாள். அவளது சத்தத்தை கேட்டு பேசிக் கொண்டிருந்த ரவி உள்ளே வர கூட மருத்துவரும் வந்தார். அவளோ, ரவி என்னை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா என சத்தம் போட அவள் அருகில் வந்தவன், ஒண்ணுமில்ல சீதா, சும்மா தலைவலிக்கு பார்க்க வந்தோம், கிளம்பிடலாம் என பொறுமையாக சொன்னான். முதல்ல நீ இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த என மீண்டும் அவள் அதையே திரும்ப கேட்டாள். சீதா ஷெட்டப் என அதட்டல் போட்டவன் டாக்டரிடம் திரும்பி, சரி டாக்டர், நாங்க கிளம்புறோம், நீங்க கொடுத்த மருந்த தவறாம கொடுக்கறேன் என சொல்லிவிட்டு அவளை அழைத்து கொண்டு கிளம்பினான். வீட்டிற்கு வரும் வரை அவள் முனகிக் கொண்டே வர ரவி எதுவும் பேசவில்லை. உள்ளே நுழைந்ததும் காவேரி, என்ன ஆச்சு ரவி, டாக்டர் என்ன சொன்னாங்க என கேட்க, அத்தை எனக்கு ஒண்ணுமில்ல என அவரின் அருகில் சென்று தோள் சாய்ந்தவள் தனக்கு மகள் இல்லாத குறையை இவளை கொண்டு ஆறுதல் அடைந்த காவேரி அவள் அப்படி செய்ததும் தாயன்புடன் அவளை அணைத்தார். உனக்கு எதுவும் வராது செல்லம் என சொல்லியவர், சரி சரி நீ களைப்பாக இருப்பாய், சென்று படுத்துக்கொள் என அவளை அனுப்பிவிட்டு மகனின் முகம் பார்த்தாள். அவனோ தீவிரமான சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். அவன் அருகில் வந்து அமர்ந்தவர், என்ன ரவி, ஏதாவது பிரச்சனையா என கேட்டாள். இல்லம்மா, சரியாக சாப்பிடாததுனால வந்த தலைவலின்னு டாக்டர் சொல்லிட்டார், நீங்க போய் படுங்க என சிரித்துக்கொண்டே அவரையும் அனுப்பி வைத்தான். அங்கு சீதா மருந்தின் உதவியுடன் தன்னை மறந்து உறங்க, காவேரியோ அவளுக்கு ஏதும் பிரச்சனையில்லை என தெரிந்து நிம்மதியாக தூங்க, ரவியின் நிலையோ தூங்கா இரவானது. கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?